தன் வேரால் உண்ட நீரை தன் தலையாகிய உச்சி பகுதியில் சுவைமிகு இளநீராய் பலன் தருமாம். அதுபோல ஒரு ஆசிரியர் பள்ளி பருவத்தில் புகட்டிய கல்வி அறிவு பின்னாளில் ஆசிரியரே வியந்து பெருமிதம் அடைவதை காண்பதுதான் ஆசிரியருக்கு அளிக்கும் நன்றிக்கடன். ஆசிரியராய் இருப்பவருக்கும் பெருமிதம். தன்னிடம் வாழ்த்து பெற்ற மாணவி இன்று தன்னை வாழ்த்தி பேச வந்திருப்பது ஆசிரியரின் கௌரவம். எளிமையும் வலிமையும் இவரின் பண்பு நலன்கள், மன உறுதியும் மருத்துவ பணியும் இவரின் வாழ்வு நலன்கள். தங்கமணி என்பது இவரின் பெயர் மட்டுமல்ல, தரமும் கூடத்தான் என்பது இவரின் ஆசிரியர் அளித்த நற்சான்று. பெறலரும் பேறு பெற்ற அன்றைய மாணவி, இன்றைய புகழ்பெற்ற குழந்தை மருத்துவ நிபுணர் அன்பிற்குரிய மருத்துவர் தங்கமணி அவர்களை உங்கள் அன்பிற்குரிய ஆசிரியரையும் நூலையும் வாழ்த்த வரும்படி அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். நான் இவ்விழாவிற்கு வருகை தந்ததற்கு மகிழ்ச்சி அடைகிறேன். அதுவும் என் ஆசிரியர் இயற்றிய நூலை என் கையால் வாங்குவதற்கு நான் பெரும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். நான் நான் பள்ளியில் எத்தனையோ ஆசிரியர் எழுதிய நூல்களை பரிசாக பெற்றுள்ளேன். ஆனால் இன்று இந்த பொன்னான நாளிலே என் ஆசிரியர் எழுதிய நூலையே என் பரிசாக பெறுவதற்கு நான் மிகவும் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இவருடைய மாணவியாக இருந்த நான் இன்று உங்கள் அனைவரும் முன்னாலும் ஒரு சிறந்த மருத்துவராக இருக்க காரணம் இவரை போன்ற ஆசிரியர் என்னை ஊக்குவித்ததற்கு காரணமே என்று சொன்னால் அது மிகையாகாது. நானும் மருத்துவர் கீதா அவர்களும் ஒரே வகுப்பில் பயின்றவர்கள்தான். இவர்கள் இந்த ஆசிரியர் உள்ளே வரும்பொழுது ஒருவித அமைதியாக இருக்கும் வகுப்பறையே. ஏனென்றால் இவரை கண்டு பயந்து அல்ல, இவரை போன்ற ஆசிரியர்கள் பலர் உள்ளனர் என்று வியந்துதான் நாங்கள் அமைதியாக இருப்போமே தவிர இவரை கண்டு பயந்து ஒரு நாளும் நாங்கள் இருந்ததில்லை. இவர் இவருடைய வகுப்பு மற்ற ஆசிரியரை பார்க்கும் பொழுது வேறு விதமாகத்தான் இருக்கும். என்ன வகையில் என்றால் இவர் வகுப்புகளில் தேர்வு தேர்வு எழுத சொல்ல மாட்டார், வீட்டு பாடமும் கொடுக்க மாட்டார். இவர் வகுப்பிலேயே அனைத்தையும் கற்றுக்கொண் கற்றுக் கொடுத்து விடுவார். இவர் பாட புத்தகங்களை மட்டும் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. வாழ்க்கையில் தோல்வி வரும் பொழுது துவண்டு விட வேண்டாம், எழுந்து நில், துணிந்து நில் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறார். மேலும் நீங்கள் வெற்றி பெறும் பொழுதெல்லாம் ஆணவத்தோடு ஆடவும் கூடாது, அமைதியாக இருக்க வேண்டும் என்றும் கற்றுக் கொடுத்துள்ளார். அப்படிப்பட்ட ஆசிரியர் தான் இவர். இவருக்கு வாழ்த்துரை வழங்க என்னை அழைத்தமை அழைத்தமைக்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பொன்னான நாளிலே இந்த ஆசிரியர் இன்னும் பல நூல்களை படைத்து பெரிய சாகசங்கள் படைக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நாங்கள் நாங்கள் இருவரும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்தோம். அதற்கு இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிட்டத்தட்ட பதினைந்து பதினாறு வருடங்கள் ஆகின்றன. ஆனால் அவரை இரு முறையோ ஒரு முறையோ தான் நான் நேரில் சந்தித்திருக்கிறேன். இவருடைய நினைவுகள் தினமும் என்னுடைய என்னுடைய கருத்துக்கு வரும். எப்படி என்றால், சில மாணவர்களும் ஆசிரியரும் சேர்ந்து வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப் வச்சிருக்கோம். மனமெல்லாம் மலர்வனம் அப்படிங்கிற கவிதை வந்து டெய்லியும் இவரோ இவரோட வாய்ஸை நாங்கள் கேட்கக்கூடிய சான்ஸ் இருக்கு. அதுல மனமெல்லாம் மலர்வனம் என்ற கவிதையில் இவர் அம்மாவை பற்றியும் அப்பாவை பற்றியும் எழுதிய கவிதையை படித்து முடித்து நிற்கும் பொழுது என் கண்ணீரில் என் கண்களில் கண்ணீர் துளிதான் நின்றன. அடுத்து ரசிக்க ரசித்ததுண்டா என்ற தலைப்பில் நாம் காலையில் எழுந்தவுடன் குளித்து வேலைக்கு சென்று சாப்பிடுவது போன்ற அன்றாட நிகழ்ச்சிகளை எல்லாம் நாம் ரசிக்கவில்லையே இத்தனை நாள், இவர் இவ்வளவு அழகாக ரசித்துள்ளாரே என்று என்று நான் ஆச்சரியப்பட்டதும் உண்டு. இனிமேலாவது நாம் ரசித்து பார்க்க வேண்டும் என்று தோன்றியதும் உண்டு எனக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் அப்படித்தான் என்ற நூலை அவர் இயற்றிய விதமே எனக்கு ஆச்சரியமாகத்தான் இருந்தது. நான் என்னமோ இது யாப்பி இலக்கணமெல்லாம் பெரிதாக இருக்கும், இது நமக்கு என்ன புரிய போகிறது என்று நினைத்து கொண்டு படித்து பார்த்தேன். அதை படித்து பார்த்தால் சாதாரண உரைநடை பகுதியாக இருந்தது. நான் எனது வீட்டில் உள்ளவர்களுக்கெல்லாம் இப்ப கவிதையை நான் சில கவிதைகளை படித்து காமித்தேன். அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், இது ரொம்ப யதார்த்தமாக இருக்குதே, எல்லா மனுஷங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துற மாதிரி இருக்கு, அதிலும் பெரிதாக நாளை என்னும் நம்பிக்கை என்ற தலைப்பை நான் படித்து காட்டும் பொழுது எப்படி இருந்தது என்றால், அது ஒரு சந்தையில வந்து ஒரு ஏழை வியாபாரி இருப்பாங்க. எல்லா எல்லாத்துக்கும் சரக்கு விற்றுரும், ஆனா அந்த ஏழை வியாபாரியோட சரக்கு மட்டும் விற்காம நின்று இருக்கும். அப்போ அப்போ அந்த வியாபாரி என்ன பண்ணிருப்பான்னா, சரக்கு எல்லாம் எடுத்துட்டு நாளைக்காவது நம்ம சரக்கு விற்குமா அப்படின்னு சொல்லிட்டு தன் குழந்தைகள்லாம் கூட்டிட்டு மூட்டை கட்டி வச்சிருவாங்க. அதை நான் வீட்டுல படிச்சு காமிக்கிறப்போ அவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது வந்து சந்தையை வந்து நேர்லயே கொண்டு நிறுத்துற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆம், அப்படிப்பட்ட நூல் தான் அவர்கள் அப்படித்தான் என்ற கவிதை. இந்த உலகில் மனிதர்களுக்கு நிறைய குணங்கள் உண்டு. யதார்த்தம், ஒரு சிலர் ஏமாற்றத்தையும் சந்தித்திருப்பார்கள், ஒரு சிலர் வெற்றியை கண்டிருப்பார்கள், ஒரு சிலர் தோல்வியையும் கண்டிருப்பார்கள். இவற்றை எல்லாம் கலந்துதான் மனிதனின் வாழ்க்கை. மேலும் மனிதர்களும் வேறுபட்டுதான் இருப்பார்கள். ஒரு சிலர் மேன்மையானவர்களாக போற்றப்படுவார்கள், ஒரு சிலர் சாமானியராக போற்றப்படுவார்கள். நம் வீட்டில் சாமானியராக போற்றப்படும் சிலர் சமுதாயத்தில் பார்த்தால் மேன்மையானவர்களாக இருப்பார்கள். சமுதாயத்தில் சாதாரணமாக போற்றப்படும் சிலர் வீட்டில் பார்த்தால் மேன்மையானவர்களாக இருப்பார்கள். அவர்கள் அவர்களை பற்றிய கவிதை தான் அவர்கள் அப்படித்தான் என்னும் நூல்.
நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். மனமெல்லாம் மலர்வனம் என்ற நூலிலும் அவர் அம்மாவை பற்றியும் அப்பாவை பற்றியும் எழுதியிருந்தார். இந்த நூல் அவர்கள் அப்படித்தான் என்ற நூலிலும் தாயானவள் என்ற தன் தாயை பற்றியும் எழுதியிருந்தார். அப்போதுதான் தெரிந்தது தன் தாய் மீது அவருக்கு எவ்வளவு அன்பும் பாசமும் என்று. தற்போது அவர் தாய் திடீரென்று கீழ் விழுந்ததும் அவருக்கு இருந்த பத பதற்றம் சொல்ல முடியவே இல்லை. கவலைப்படாதீர்கள் ஐயா, உங்களுக்கு உங்கள் தாய் இன்று கீழே விழுந்தாலும் நீங்கள் மேன்மேலும் வளர நான் வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். மேலும் இவர்கள் இன்னும் பல படைப்புகளை படைத்து நல்ல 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 நூல்களை படைத்து மேல்மேலும் வளர வேண்டும் என்று இறைவனை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.